இனிமே எப்பவுமே அவர் என்னை விட்டு போயிடவே கூடாதுன்னு ஒரு ஜப மாதிரி மனசுக்குள்ள ஆண்டவனை வேண்டிக்கிட்டே இருந்தேன். இப்ப அவர் இருந்தும் இல்லாம இருக்கிறது அந்த வலி எனக்கு சொல்லி புரிய வைக்க முடியாதுப்பா, முடியாது. ஏதோ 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 ஒரு ஓரத்துல மனசுக்குள்ள தைரியம் இருக்கிறதுனால தான் இப்போ உங்க முன்னாடி அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்கேன். இல்லைன்னா இல்லைன்னா அப்பவே செத்து போயிருப்பேன்.
பைத்தியக்காரி, எதுக்காக இப்ப சாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்க?
இல்லப்பா, இல்ல, சத்தியமா தான் சொல்றேன். இனிமே வாழ்நாள் முழுக்க அவர் என்ன யாருன்னு தான் கேட்டுட்டு இருப்பாருன்னா நான் செத்துருவேன்ப்பா, கண்டிப்பா செத்துருவேன்.
அப்படி எல்லாம் எதுக்காக பேசுறேன்? நாங்கெல்லாம் இல்ல.
இல்லப்பா, இல்ல, நீங்களா இருந்தாலும் இல்லாட்டியும் அத பத்தி எனக்கு கவலை இல்ல. எனக்கு என் மதன் வேணும், என் மதன் என் கூட இருக்கணும். அவரு எப்பவுமே என் மேல அன்பு பொழியணும். அது அது மட்டும் தான் எனக்கு வேணும்.
நடக்கும்டா, நிச்சயமா நடக்கும். என்ன நம்பு.
அப்படின்னு அப்படின்னு யார் சொன்னா? டாக்டர் சொன்னாரா? இல்ல இல்ல, அந்த சாமி சொல்லிச்சா? சொல்லுங்க.
உங்க அம்மா சொன்னாடா, உன் குழந்தைக்கு இப்படி ஆயிருச்சேம்மான்னு நான் முறையிடுற மாதிரி உங்க அம்மா படத்து முன்னால கண்மூடி நின்றுகிட்டு இருந்தேன். இது நான் வர என் கனவுல கூட வராது. உங்க அம்மா அசரீரி மாதிரி என் காதுல சொன்னா, கவலைப்படாதீங்க, தேவியோட இந்த கஷ்டம் நீங்கிரும், மதன் நிச்சயமா சரியாயிடுவான்னு. ஆமாண்டா.
நிஜமாவாப்பா?
நிஜமாடா, நிஜமா தான் சொல்றேன். உங்க அம்மாவை மேல அத்தனை பாசம் வச்சிருக்கா. உனக்கு இத்தனை பெரிய துக்கம் வந்திருக்கும் போது உன்னை கைவிட்டுருவாளா? நிச்சயமா மாட்டா. பகவான் மாதிரி கூட இருந்து உன்னை காப்பாத்துவா. நிச்சயமா மதன் கிடைச்சிருவான். நம்பு என்ன. ஆமாடா.
அப்பா.
அழகு அழகு, எல்லாம் சரியாயிடும். உங்க அம்மா ஆசீர்வாதத்தால எல்லாம் சரியாயிடும்.
ஏன்பா நீங்க என்கிட்ட போய் தானே சொல்றீங்க?
இல்லடா, நிஜமா. உங்க அம்மா நேர்ல வந்து பேசுற மாதிரி என்கிட்ட சொன்னா.
அப்புறம் எதுக்கு நீங்க அழணும்?
உன்னை ஏன் ஆண்டவன் இத்தனை பாடுபடுத்துறான்னு நினைச்சுதான் அழற. தெய்வமா அமெரிக்காலேருந்து நான் வந்தனே, அப்ப நம்ம வீடு இருந்த அலங்கோலத்தை பார்த்து நொறுங்கியே போயிட்டேன். மற்ற வீடு மாதிரி நம்ம வீட்லையும் எல்லாரும் சேர்ந்து கலகலப்பா சந்தோஷமா என்னைக்கு இருப்பாங்கன்னு நினைக்காதது நடந்த மாதிரி அப்பாடுபட்டு என் குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி இந்த தீபாவளி அன்னைக்கு குடும்பத்தோட கலகலப்பா சந்தோஷமா இருந்தப்ப பூரிச்சு போயிருந்தம்மா. அந்த சந்தோஷம் கூட ஆண்டவனுக்கே பொறுக்கல போல இருக்கு. ரொம்ப ஆட்டம் போடாத சிதம்பரம்னு என்னை தண்டிச்சிட்டான். நான் தப்பு பண்ணியிருந்தா அந்த ஆண்டவன் என்ன தானே தண்டிக்கணும். என் குழந்தை ஏன் தண்டிக்கிறேன் இப்படி?
ஏன்பா, நான் பழைய தேவியாவே இருந்திருக்கலாம்ல? முரடா முட்டாளா அப்படியே இருந்திருக்கலாம். உங்களுக்குலாம் கஷ்டமே இருந்திருக்காதுல்ல?
என்னடா பேசுற? எப்படி இருந்தாலும் நீ என் குழந்தை இல்லையா?
அப்பா, அவருக்கு சரியாயிடணும்ப்பா.
சரியாயிடுவான் கண்ணா, சரியாயிடுவான். நான் தான் சொன்னேனே, உங்க அம்மா எனக்கு வாக்கு கொடுத்துருக்கா. அப்புறம் எதுக்கு கவலைப்படுற? சரியாயிடுண்டா, என்ன நம்பு நம்பு, சரியாயிடுவான்.
பாரதி, பாரதி, யாருன்னே தெரியல. ஒரு கும்பல் இந்த ரூம்குள்ள வந்துச்சு. அவங்க எல்லாருமே என்னை பார்த்து மதன் மதன்னு கூப்பிடுறாங்க. அதுல வேடிக்கை, 2 பேர் என்னை பார்த்து மாப்பிள்ளன்னு கூப்பிட்டாங்க.
மிஸ்டர் மதனுக்கு வந்திருக்கிறது மெமரி லாஸ்ங்கிற ஒரு நிலைமை. இது மெமரி லாஸா இல்லை மெமரி ஸ்லிப்பான்னு இன்னும் என்னால் உறுதியாக அனலைஸ் பண்ண முடியல.
நீ நல்லா அழுதுருக்கங்கிறத உங்க அப்பா அம்மா உன் கண்ணை பார்த்தே கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறம் அவங்க தோண்டி துருவி விசாரிச்சிட்டாங்கன்னா நாம ரெண்டு பேரும் காதலிச்சிட்டு இருக்கிற விஷயம் நாம சொல்லாமே உங்க வீட்டுக்கு தெரிஞ்சு போயிடும்.
கடந்த 3 வருஷமா நடந்தது எதுவுமே அவருக்கு ஞாபகம் இல்லை. கதிருங்கிற பேரை மாத்தி மதன்னு வச்சுக்கிட்டது, படம் டைரக்ட் பண்ணது, இப்படி பல விஷயங்கள் அவருக்கு ஞாபகத்திலேயே இல்லை.
நான் ஒரு படம் டைரக்ட் பண்ணி அதை ஹிட் ஆகி நல்ல நிலைக்கு வருவோம்ல, அதுக்கப்புறமா நாமளே உங்க வீட்டுக்கு சொல்லுவோம்.
அவரை பொறுத்த வரைக்கும் 3 வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு யார் ஃப்ரெண்ட்ஸோ அவங்க தான் இப்பவும் ஃப்ரெண்ட்ஸ்.
ராமா, பாரதி போய் அனுப்பிச்சிட்டு வந்துடுறா.
அவரை பொறுத்த வரைக்கும் அவர் 3 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு நாள்ல தான் இன்னும் இருக்காரு.
Bharathi, I love you.
Bharathi, என்ன பண்ணிட்டு இருக்க நீ? தூக்கம் வரலையா?
அது இல்ல சந்தோஷ்,
இல்லை, நானும் அப்புறம் தான் பார்த்துட்டு இருக்கிறேன். அப்பாவை விட தேவியோட நீ தான் ரொம்ப பயப்படுற. ஏன்?
அது தேவியை நினைச்சா என்னால நிம்மதியா இருக்க முடியல சந்தோஷ்.
ஏ கமான், இங்கே பாரு, தேவி இப்போ டென்ஷனாக இருக்கா, அதனால் அவள் யோசிக்க மாட்டா, அதனால் அவள் பயப்படுறா. ஓகே, நீ அதே தப்பு பண்ணுற. மதன் ஏன் இப்படி பண்ணுறாரு, எதுக்காக இப்படிலாம் பண்ணுறாரு, அதுக்கான காரணம் நம்மளை விட டாக்டர்ஸ்க்கு நல்லாவே தெரியும். டாக்டர் என்ன சொன்னார்? Is recovering, there's no problem சொன்னார்ல. சரியாயிடும்னு அவரே சொன்னதுக்கப்புறம் நாம் எதுக்கு போட்டு குழப்பிக்கணும்? ஸோ விடு, அது ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். புரியுதா? ஆ, இங்கே வா.
இதை பாரு, உனக்கு நம்ம குடும்பத்து மேலே அக்கறை இருக்குது, அதனால தான் இந்த டென்ஷன், அதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் அதையும் தாண்டி உன் வயிற்றுல இப்போ ஒரு பாப்பா இருக்குது. நீ தனியாள் கிடையாது. ஸோ நீ இப்போ ஃபீல் பண்ணனா அது ஒன்றை மட்டும் பாதிக்காது, குழந்தையும் பாதிக்கும். புரியுதா? ஸோ நீ எதை பற்றி யோசிக்காமல் நிம்மதியாக படுத்து தூங்கு. Good night. I love you. படுத்துக்கோ.
I love you.
மாமா, மாமா,
என்னம்மா தூங்கலையா?
தூங்க முடியல மாமா. தேவி தூங்கிட்டாளா?
இல்லம்மா, அவளை சமாதானமே படுத்த முடியல. சின்ன குழந்தை மாதிரி கேவி கேவி அழுதுகிட்டு இருக்கு. மறுபடியும் மதனுக்கு ஞாபகம் வருமாப்பா? என்னை ரெக்கக்னைஸ் பண்ணிக்கிட்டு பழையபடி இருப்பாருன்னு கேட்குறேன். என்னால் சமாதானப்படுத்த முடியல. வந்துருமா, கவலைப்படாத, இதான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்கல்ல. அப்படி இந்தியாவில் சரியா இல்லைன்னா கூட பரவாயில்ல, தேவைப்பட்டா அமெரிக்கா கூட கூட்டிகிட்டு போய் சரி பண்ணிடலாம், உன்னோட மதன் உனக்கு திரும்ப கிடைச்சிருவான்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் ஒரு மாதிரி சமாதானப்பட்டு ஒரு வாய் சாப்பிட்டு தூங்குறா.
மாமா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் மாமா.
என்னம்மா
நான் கதர்கிட்ட 2 தடவை பேசினேன் மாமா.
என்ன சொல்றான்?
அவருக்கு முதல் தடவை நினைவு வந்தப்போ நானும் ராமும் தான் பக்கத்துல இருந்தோம். அப்போ அவருக்கு தான் மதன் தாங்கிறது ஞாபகம் இருந்துச்சு.
அதான் சொன்னேம்மா,
ரெண்டாவது தடவை ஞாபகம் வந்தப்போதான் மாமா சிக்கல்.
பார்த்தேம்மா, நடந்தது பார்த்தேனே. இப்படி ஆகும்னு எப்படிம்மா தெரியும்? அவனுக்கு 3 வருஷத்துக்கு முன்னால நடந்ததெல்லாம் ஞாபகம் இருக்கு, அதுக்கப்புறம் நடந்தது நினைவில்லை. ராம மட்டும்தான் ஞாபகம் வச்சுட்டு இருக்கான்.
மாமா, ராம தவிர என்னையும் அவருக்கு ஞாபகம் இருக்கு.
என்னம்மா சொல்ற
3 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க எப்ப லவ் பண்ணோமோ அந்த நிலைமையில இருக்கிறதா தான் இன்னும் அவரு நினைச்சுக்கிட்டு இருக்காரு மாமா. எங்க லவ் இன்னும் எங்க வீட்டுல சொல்லலன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன பார்த்து I love யூன்னு சொல்றாரு மாமா. எனக்கு அப்படியே தலையில இருந்து கால் வரைக்கும் கூசி போயிடுச்சு மாமா.
பாரதி? நீ ஏம்மா அப்செட் ஆற? உனக்கு தான் அவன் கண்டிஷன் என்னன்னு தெரியுமே.
அவன் வேணும்னு அப்படி சொல்றான். நினைவு தவறி போச்சு, அந்த குழப்பத்தில் இப்படியெல்லாம் சொல்றான். இதெல்லாம் மனசுல வச்சுக்காதம்மா, சீரியஸா எடுத்துக்காத.
ஐயோ மாமா, அது எனக்கும் புரியுது. ஆனா இதே மாதிரி சந்தோஷ் முன்னாடியும் தேவி முன்னாடியும் பேசிட்டா என்ன நடக்கும் மாமா?
நினைச்சு கூட பார்க்க முடியலையம்மா. ஆண்டவா, இது என்னப்பா சோதனை?
மாமா, மறைச்சு மறைச்சு வச்சு இப்பதான் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. தேவி இப்போ ரொம்ப பிரஷர்ல வேற இருக்கா. இந்த நேரத்துல கதிர் அவ முன்னாடி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டா என்ன ஆகும் மாமா?
எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலையேம்மா.
மாமா, என்னால தூங்க முடியல. நினைச்சு பார்க்க பார்க்க ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு. எல்லாமே சரியாயிடுச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல தேவிக்கும் சந்தோஷ்க்கும் உண்மை தெரிஞ்சிட்டா குடும்பமே சின்ன பின்னமாகி உடைஞ்சு போயிடுமே மாமா. யாருமே நிம்மதியா வாழ முடியாது. என்னால வாழவே முடியாது
ஆமாம்மா, ஆண்டவன் ஏன் உன்னை இத்தனை சோதனை பண்றான்னு எனக்கு தெரியலம்மா. இத்தனை சோதனை பண்றானே, இன்னும் திருப்தி இல்லையா உனக்கு? இது பத்தலையா? எல்லா பிரச்சனைகளையும் தீர்ந்து குடும்பம் ஒன்று சேர்ந்து ஆனந்தமா இருந்துமே, அதை உனக்கு பொறுக்கலையா? ஏன் தான் என் குழந்தைங்க வாழ்க்கையில இப்படி விளையாடுறேன்னு தெரியலையே. அந்த ஆண்டவனுக்கு யாரையாவது சித்திரவதை பண்ணித்தான் சந்தோஷம் கிடைக்கும்னா, வயசாவன நான் இருக்கேன், என்ன சித்திரவதை பண்ணலாமே? நான் உயிரை விட்டாவது என் குழந்தைங்க சந்தோஷமா இருந்தா பத்தாதா?
மாமா. மாமா, தயவு செஞ்சு நீங்க உடைஞ்சு போயிடாதீங்க. நீங்களே உடைஞ்சிட்டா என்னால தாங்க முடியாது மாமா. எங்க எல்லாரோட எதிர்காலமும் இந்த விஷயத்த நாம எப்படி எதிர்கொள்ள போறோங்கிறதுலதான் இருக்கு.